தெருப்பெயர்களில் சாதி ஒட்டுக்களை நீக்குவதற்கான அரசாணைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை விதித்துள்ளது. தெருப்பெயர்களில் இருக்கும் சாதி ஒட்டுக்களை நீக்கிவிட்டால் மட்டும் சமுதாயத்தில் சாதி ஒழிந்து விடுமா? இது முதல் கேள்வி. அடுத்தபடியாக ஆணவ படுகொலையை தடுப்பதற்காக தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு ஆணையத்தை அமைத்துள்ளது. இதுபோன்று ஏற்கனவே பல ஆணையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன விளைந்தது என்ற கேள்விகளோடு நிகழ்ச்சிக்குள் பயணிப்போம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். தமிழக அரசு வந்து போன மாதம் ஆறாம் தேதி ஒரு ஜிஓ வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், கிராமங்கள், நீர்நிலைகள், தெருக்கள், சாலைகள், இந்த மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் சாதி ஒட்டுக்களோடு பெயர்கள் இருக்கோ, அதாவது சாதி ஒட்டுக்கள் அப்படின்றது என்னன்னு சொன்னால், இப்போ டிஎம் நாயர் அப்படின்னா அந்த நாயர்ன்றது வந்து சாதி ஒட்டு, அது சாதி பெயரோடு இணைந்து வந்து அந்த பேர் வச்சிருக்கிறது. இது மாதிரி இருக்கிறதெல்லாம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இதற்கு வந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கெடு விதிச்சு ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணுறாங்க. இந்த ஜிஓவை எதிர்த்து இந்து வழக்கறிஞர் முன்னணி அப்படின்ற அமைப்பை சேர்ந்த அந்த அமைப்பின் துணைத் தலைவர் வந்து பரமசிவம் பேர், அவர் என்ன பண்றாரு, உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாரு. இந்த மனுவானது வந்து நீதிபதிகள் திருமதி அனிதா சுமந்த், திரு குமரப்பன் ஆகியோர் முன்னாடி வந்து விசாரணைக்கு வருது. மனுதாரரோட பிரேயர் என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஜிஓ போட்டாங்க, அதனால வந்து எந்த பலனும் இல்லை, இது வந்து உள்நோக்கத்துடன் போடப்பட்ட ஒரு ஜிஓ, அதனால வந்து இதை வந்து ரத்து பண்ணணும், அது வரைக்கும் இந்த அரசாணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிரேயரை வந்து முன்வைக்கிறாரு. தமிழக அரசு சார்பில் ஏஏஜி திரு அஜ்மல் கான் வந்து ஆஜரானாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மனுதாரர் வந்து உள்நோக்கத்தோடு இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார், இது வந்து அரசு வந்து கொள்கை முடிவெடுத்து சாதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க, அதனால வந்து இது தடை விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வாதிடுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அரசோட வந்து இந்த முன்னெடுப்பு வந்து நியாயமானது, பாராட்டத்தக்கது, நாங்கள் வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, ஆனால் அதில் வந்து எந்த ஸ்பெசிஃபிகேஷனுமே இல்லை, அதை வந்து நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிகேஷனோட வந்து ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணுங்க, அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த அரசாணையை வந்து செயல்படுத்த வேண்டாம், செயல்படுத்தக்கூடாது, நீங்கள் மக்கள் கருத்தை கேட்கலாம், அதை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், அதுக்கு வந்து தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கிறாங்க. இந்த அரசு வெளியிட்ட ஜிஓவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெயர் பட்டியல் கொடுத்துருப்பாங்க. மலர்கள் பட்டியல்லாம் வந்து இந்த நீர்நிலைகளுக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து சாலைகள் தெருக்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர்கள் பெயர் அடங்கிய ஒரு பட்டியல் இருக்கும். அதில் மறந்தும் கூட ஒரு தலித் தலைவர்களின் பெயர் இடம்பெறவில்லை. ஏன் அம்பேத்கர் பெயர் கூட வந்து அதில் இல்லை. அதே மாதிரி தந்தை பெரியார், காமராசர், பேரறிஞர் அண்ணா, மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி, இவங்க பேர்லாம் இருக்கு. ஆனால் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரோட பெயர் இல்லை, புரட்சித் தலைவர் அம்மாவோட பெயர் இல்லை. இந்த மாதிரி வந்து ஒரு உள்நோக்கத்தோடு தான் இவங்க வந்து ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், M C Raja, Immanuel Sekaran, இவர் இவர்கள்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். இவர்கள்லாம் வந்து தலித் மக்களுக்காக வந்து குரல் கொடுத்தவர்கள். அதாவது தலித் மக்கள் வந்து எல்லாரையும் போல சமமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுப்பை முன்னெடுத்தவர்கள். இவர்கள் பெயரை கூட அந்த லிஸ்ட்ல வந்து இடம்பெற செய்யாதது ஏன் அப்படின்ற கேள்விக்கு வந்து தமிழக அரசு வந்து இதுவரை பதில் சொல்லவில்லை. தலித் மக்களுக்காக தலைவர் என்று காட்டிக்கொள்ளும் யாரும் இதை பற்றி கேள்வி கேட்கவில்லை. குறிப்பாக அண்ணன் திருமா இதை பற்றி வாயை திறக்கவில்லை. வேறு எந்தெந்த தலைவர்கள்லாம் விட்டு போயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வேலுநாச்சியார், சுப்பிரமணிய சிவா, வாவேசு ஐயர், திருப்பூர் குமரன், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், பரிதிமாற் கலைஞர், நீலகண்ட பிரம்மச்சாரி, வைத்தியநாத ஐயர், அண்ணல் தங்கோ, அனந்த பத்மநா அனந்த பத்மநாப நாடார், இப்போ வந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா நல்லக்கண்ணு, திரு ப சுப்பராயன், பாஷ்யம், மபொசி, மருதுபாண்டியர், முகமது இஸ்மாயில் சாஹிப், முகமது மீரான் ராவுத்தர், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், முத்துலட்சுமி ரெட்டி, நேதாஜி, பசும்பொன் தேவர் திருமகனார், வஉசி, உவேசா, ராமசாமி படையாச்சியார், அஞ்சலை அம்மாள், பூலித்தேவன், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதன், இப்படி லிஸ்ட்டு வந்து நிறைய இருக்குது. இது வந்து நான் ஒரு சிலது விட்டுருக்கலாம், மறந்துருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து யாரையுமே கூட குறிப்பிடாமல் நீங்கள் எதுக்காக வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து நீங்கள் வெளியிடுறீங்க? இப்போ இதில் உள்நோக்கம் இருக்குன்னு புரியுது இல்லை? இப்போ அடுத்த மேட்ருக்கு வருவோம். என்னை பொறுத்தவரை இந்த ச தெருவுகள், சாலைகள், இந்த மாதிரி வந்து நீர்நிலைகள், கிராமங்களில் இருக்கிற சாதி ஒட்டுக்களை நீக்குதல் அப்படின்றது வெறும் கண் துடைப்பு. இது வந்து திமுக அரசு நடத்தக்கூடிய நாடகம். ஏன்னா இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நாலு மாசம்தான். இந்த நாலு மாசத்துக்குள்ள திமுக மீதான அதிருப்தியை வந்து மறைப்பதற்காக இவர்கள் நடத்தும் டிராமா தான் வந்து இந்த ஜிஓ அப்படின்றது. பள்ளிகளில் வந்து பிள்ளைகளை சேர்க்கும் போது சாதி கேட்டு சேர்க்குறீங்க. அதே மாதிரி வந்து சாதி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுறீங்க. சிறைச்சாலைகளில் வந்து சாதி கேட்டு தான் வந்து அனுமதிக்கிறீங்க, கைதிகளை அனுமதிக்கிறீங்க. அது விசாரணை கைதியாகட்டும், தண்டனை கைதியாகட்டும், யாராக இருந்தாலும். அதை பற்றி தான் நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தோம். மூன்றில் ஒரு பங்கு கைதிகள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் சொல்லிட்டு நம்ம வந்து குறிப்பிட்டிருந்தோம். அதை பற்றி தமிழக அரசு வந்து ஒன்றும் பெருசாக அலட்டிக்கல. அதை பற்றி அண்ணன் திருமாவளவனும் அலட்டிக்கல, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களும் அலட்டிக்க போகிறாங்க. அப்புறம் சாதி அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. சாதி பார்த்து தான் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். அதே போல் இன்னமும் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. அது ஒரு சப்ஜெக்ட், நம்ம பின்னால் பேச போகிறோம் அதை பற்றி. ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்தப்படவில்லை, நிறுத்தப்பட முடியவில்லை அப்படின்றது தான் உண்மை. இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் வந்து ஒரு நீள மேம்பாலம் திறந்தாங்க, மிக நீள மேம்பாலம் திறந்தாங்க. அதுக்கு வந்து ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. அவர் பேர் வந்து ஜி துரைசாமி நாயுடு. சரிங்க, அது வந்து ஜிடி நாயுடுன்னு வைக்கிறது மட்டும் கரெக்டா அப்படின்னு கேட்டால், வெறும் ஜிடின்னு சொல்லிட்டா பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் யாருக்கு தெரியும்? ஜிடி நாயுடுன்னு வச்சா சரியா இருக்கும். யார் சொல்றது? பெரியார் திடல் ஒருத்தர் இருக்கார்ல பூசாரி, திரு கி வீரமணி, அவர் அவர் தொடங்கி திமுக காரர்கள் தொடங்கி அத்தனை பேருமே ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சு தப்பில்லை, சரிதான். அதாவது இப்போ நாயுடுன்றது வந்து இதில் சாதி பேராக வராது அவர்களை பொறுத்த வரைக்கும். ஏன் நீங்கள் துரைசாமி பாலம் வச்சுட்டு போங்க, இல்லை ஜிடி மேம்பாலம் வைங்க.
ஒவ்வொன்றுத்துக்கும் அதாவது ஒரு சட்டம்ன்றது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணும். வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்றத வந்து வ உ சிதம்பரனார் அப்படின்னு மாத்துறீங்க. உவே சாமிநாத ஐயர் அப்படின்னா உவே சாமிநாதர் அப்படின்னு வைக்கிறீங்க. ஆனால் ஜிடி நாயுடு பாலம், டிஎம் நாயர் பாலம், இது மட்டும் எந்த நாயர் ஏன் தூக்க மாட்டேன்றீங்க? டிஎம் பாலம் வைக்க வேண்டியது தானே. ஜிஎன் செட்டி தெருனா ஜிஎன் தெரு. அமைச்சர்கள்லாம் போய் ஜாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்கல்ல, கே கே எஸ் எஸ் R தொடங்கி கே என் நேரு தொடங்கி எல்லாருமே வந்து ரெட்டியார் சங்க மாநாட்டில், நாயுடு சங்க மாநாட்டில் எல்லாம் போய் கலந்துக்கிறாங்க. நம்ம ஆளுங்கள்லாம் வந்து எதாவது நேரடியாக வந்து என்னை அணுகுங்க, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் பண்ணி எல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் ஓப்பனாக வந்து ஸ்டேஜில் பேசுகிறார். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, கேட்டால் சமூக நீதினு உருட்டுவீங்க, ஜாதி பேரை தூக்குறோன்னு சொல்லிட்டு ஜீவோ போடுவீங்க. தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்களே, மக்களை ஓரளவுக்கு தான் ஏமாற்ற முடியும், அவர்களும் ஓரளவு தான் ஏமாறுவாங்க. இது மேலும் அவர்கள் ஏமாற தயாராக இல்லை. பள்ளிகளில் வந்து சாதியை ஒழிக்கிறதுக்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில் வந்து ஒரு க கமிட்டி போட்டிங்கல்ல, அந்த ஆணையம் வந்து ஒரு பரிந்துரை கொடுத்ததா? அதை நீங்கள் என்ன பண்ணீங்க? சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் சாதி வந்து எல்லா சாதியும் ஒழிக்கணும், குறிப்பிட்ட வந்து ஒரு சாதியை மட்டும் ஒழிக்கணும், மற்றதெல்லாம் வந்து அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறது வந்து மிக மிக தவறு. அது வந்து உங்களுக்கு நீங்களே வந்து குழி தோண்டிக்கிற மாதிரி தான். கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் டைவர்ஷன் பாலிடிக்ஸை வந்து நீங்கள் கையிலெடுக்கிறீங்க. அதாவது இந்த ஜிஓ போட்டால் அவங்கெல்லாம் வந்து திருப்தி ஆகிடுவாங்க, மக்களும் வந்து நமக்கு வந்து சமூக நீதினு சொல்லிட்டு நம்பிடுவாங்க. அதாவது சமூக நீதின்ற ஒரு போர்வையில பூந்து கொண்டு நீங்கள் செய்யும் அனைத்தும் வந்து சரியாக இருக்கும் என்று மக்கள் நம்புவார்கள் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அது நடக்காது. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு சாதியை மட்டும் வந்து காப்பாற்றிட்டா போதும், மற்றவங்கெல்லாம் வந்து எல்லாம் வளர்ந்து வாகா ஓஹோன்னு இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. எல்லா ஜாதியிலையும் வந்து கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, எல்லா ஜாதியிலையும் வளமானவர்களும் இருக்கார்கள். ஏன் நீங்கள் வந்து நாடார் எடுத்துங்களேன், ஒரு காலத்தில் வந்து நாடார்கள் வந்து நசுக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் வந்து மேலெழுந்து வந்து அவர் வந்து பொருளாதார ரீதியாகட்டும் சமூக அந்தஸ்திலாகட்டும் மேலெழுந்து வந்து இன்னைக்கு வந்து ஒரு லெவலில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஹெச்சிஎல் சிவநாடார் தொடங்கி இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் யாருதுங்க? அவர்கள் வந்து பள்ளிகள் நடத்துகிறாங்க, பேங்க் நடத்துகிறாங்க. அவர்கள் வந்து எப்படின்னா தங்களை வந்து மேம்படுத்தி கொண்டார்கள். ஏன்னா அவர்களை வந்து தங்களை தாழ்ந்தவர்களாக நினைத்துக் கொள்ளவில்லை, அந்த மனநிலையிலிருந்து விடுபட்டு கொண்டார்கள். ஆனால் நீங்கள் வந்து பட்டியலின மக்களை இன்னமும் அந்த மனநிலையிலேயே வைத்திருக்கிறீர்கள். தாழ்ந்தவர்கள் என்ற மனநிலையை விட்டு அவர்கள் வெளியே வர நீங்கள் விடமாட்டேன் என்கிறீர்கள். நீங்கள் நான் சொல்றது வந்து திமுகவாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், உடன் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளாகட்டும், எல்லா எல்லாரும் தான் சொல்றேன். நீங்கள் எல்லாமே வந்து அவர்களை ஏன் வந்து மேம்பட்டவர்களாக நீங்கள் வந்து நடத்த மாட்டேன்றீங்க? அவர்கள் வந்து எந்த விதத்தில் வந்து அவங்க குறைஞ்சிட்டாங்க? சமூக அந்தஸ்திலாகட்டும், இல்லை வந்து எவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய பொசிஷனில் இருக்காங்க. ஒன்று நினச்சிங்க, சாதியை ஒழிக்கவே முடியாதுங்க, அது வந்து சான்ஸே கிடையாது. அது வந்து நீங்களே வந்து நாடகம் போடுறீங்க. வேட்பா தொகுதியில் வந்து எந்த சாதி அதிகமாக இருக்கோ அந்த சாதியில் வேட்பாளர் நிறுத்தக்கூடிய நீங்கள் சாதியை ஒழிப்பேன் என்று சொல்வது அது வந்து வாயால் சிரிக்க மாட்டாங்க யாரும், வேற ஏதாவது சிரிப்பாங்க. ஆதி திராவிடருக்கு என்ன ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலில் ஏன் சாதா ஸ்கூலாக மாற்றுங்க? அவங்க ஏன் தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்கூல் வச்சு அவங்க ஏன் தனிச்சா பிரித்து காமிக்கிறீங்க? இது மட்டும் இல்லை, அந்த ஆதிதிராவிடர் பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் வந்து சாதாரண பள்ளிக்கு வந்து மாற்றலாகி வர முடியாது. சாதாரண பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் வந்து அந்த ஆதிதிராவிடர் பள்ளிக்கு போக முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு செட்டப் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இது இதெல்லாம் சாதாரணமாக ஆக்குங்களேன். நீ அதாவது நீங்களே அவங்கள பிரித்து வச்சுட்டு நீங்களே அவங்கள வேறுபடுத்தி காட்டிட்டு அவர்களுக்கு வந்து நாங்கள் தான் வந்து கா காப்பாளர்கள் மேய்ப்பர்கள்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து மிக தவறு. அடுத்ததாக ஆணவ படுகொலை குறித்து ஆராய்ந்து ஒரு பரிந்துரையை வழங்க ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு கே என் பாஷா தலைமையில் தமிழக அரசு வந்து ஒரு ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையத்தில் சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் ஆய்வாளர்கள் இவர்கள்லாம் இடம்பெறுவார்கள்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒரு முடிவு தான் வச்சுங்களேன். ஆனால் இதனால் நமக்கு கிடைக்கப் போவது என்ன அப்படின்னு கேட்டால் பெரும் பூஜ்ஜியம். ஏன்னா இந்த ஆணையம் அமைக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் சட்டம் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக அறிவிச்சுட்டு தமிழக அரசு போயிடலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கள்ளக்கட்டு கிணத்துல போகிறதும் ஒரு ஆணையம் அமைக்கிறதும் ஒன்று அப்படின்னுவாங்க. இது எந்த எதுக்குமே பிரயோஜனமே கிடையாது. இது இருக்க போகிறது நாலு மாதம் கவர்மெண்ட்டு. இந்த நாலு மாதத்துல நீங்கள் வந்து ஒரு ஆணையம் ஆணையம் அமைச்சு இப்போ வந்து இன்னார் தலைமையில் ஆணையம் இயங்குன்னு அறிவிச்சிட்டீங்க. இதற்கு மேலே அந்த ஆணையத்துக்கு உறுப்பினர்கள் நியமிக்கணும். என்ன இவர்கள் வந்து கூடி பேசி கலந்து ஆலோசித்து இவர்கள் நாலு மாதத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு பரிந்துரையை கொடுத்து அதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்த போகிறீங்க. இதை நாங்கள் நம்பணும். ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சாறு ஆணையம் அமைச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அது இன்னும் உள்ளே போய் தேடினா ஏதாவது கிடைக்குமான்னு தெரியல. நீதிபதி திரு சந்துரு தலைமையில் வந்து பள்ளிகளில் சாதியை களைவதற்கான ஒரு ஆணையம் வந்து அமைக்கப்பட்டது. எல்லாமே வந்து ஒன் மேன் கமிஷன் தான். அதேமாதிரி திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் பரிந்துரை வழங்கியது. அந்த பரிந்துரையில் வந்து அந்த அதிகாரி குறிப்பிட்ட அந்த அதிகாரிக்கு வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவருக்கு தண்டனை வழங்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணுறாங்க. ஆனால் திமுக அரசு அந்த அதிகாரிக்கு ப்ரொமோஷன் கொடுத்து, அதாவது நல்லா ஜம் ஜம்னு சொல்லிட்டு அவரை வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டுக்கு போக அனுமதித்தது. அதே மாதிரி நீதிபதி கொரியன் ஜோசப் தலைமையில் மாநில தன்னாட்சி ஆணையம் சொல்லிட்டு ஒன்று அமைச்சாங்க. நீதிபதி சி டி செல்வம் தலைமையில் நான்காவது காவல் ஆணையம் அமைச்சாங்க. நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையில் நீட் கமிஷன் அமைச்சாங்க. திரு நீதிபதி சிவகுமார் தலைமையில் எஸ்சி எஸ்டி கமிஷன் அமைச்சாங்க. இப்படி வந்து நீட் நீட்டாக போயிட்டு இருக்கு லிஸ்ட்டு. இதில் வந்து எதுவுமே வந்து எதுவுமே இப்போ நீட் வச்சிங்களேன், நீட் தொடர்பாக இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, நாலரை ஆண்டு காலம் மக்களை ஏமாற்றி விட்டு இப்போ கடைசியில் வந்து எங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்கிட்டு நிற்கிறாங்க. இதுதான் வந்து எடப்பாடியார் முடிவு பண்ணி இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் சொல்லிட்டு வந்து உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க, பத்து சதவீதம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, எதற்காக இந்த ஏமாற்று வேலைன்னு கேட்குறேன் நான். மாதா மாதம் மின் கட்டணம் எடுப்போம்னு சொன்னீங்க, ஏமாத்திட்டீங்க. நீட்டில் வந்து ஒரே கையெழுத்திலே ஒழிப்போம்னு சொன்னீங்க. இப்போ அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவு நடைபெறும் நீட் தேர்வை வந்து ஒரே கையெழுத்திலே ஒழிக்க உங்களுக்கு யார் வந்து அனுமதி கொடுப்பாங்க, யார் அதிகாரம் கொடுத்தது? இது தெரிஞ்சிருந்து மக்களை ஏமாத்திருக்கீங்கல்ல, அதையும் இல்லை. நகைக்கடன் ரத்துன்னு சொன்னீங்க, அதுவும் கிடையாது. இது பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம்னு சொன்னீங்க, குறைக்கல.
எல்பிஜி மானியம் கொடுப்போம்னு சொன்னீங்க, கொடுக்கல. எல்லா இப்போ அனைத்து மகளிருக்கும் வந்து க உதவித்தொகை கொடுப்போம்னு சொன்னீங்க. அது திடீர்னு பார்த்தா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு தகுதி ஃபிக்ஸ் பண்ணிக்குவீங்க, இன்னாருக்கு மட்டும்தான் தகுதி, இன்னாருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எலெக்ஷன் நெருங்குது அப்படின்ன உடனே எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றீங்க. அது எப்போ வந்து கொடுப்பீங்களா? ஜன டிசம்பர் வந்து கொடுக்க போறீங்களா? டிச ஏங்க ஆட்சியே முடிய போகுது, இன்னுமே ஏங்க ஏமாத்துறீங்க? இது மாதிரி மக்களை வந்து ஓரளவுக்கு தான் ஏமாற்ற முடியும். இப்போ வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, சத்தியமாக நீங்கள் வந்து இந்த தடவை எதிர்கட்சி வரிசையில் அமர்வது கூட ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தலைமையில் வந்து ஆட்சி அமைய போகுது. அந்த ஆட்சி அமைந்தவுடன் அதாவது நீங்கள் செய்த தவறுகள், உங்களுக்கு உங்களுக்காக அதிகாரிகள் செய்த தவறுகள் எல்லாம் நோண்டி எடுக்கப்பட்டு கண்டிப்பாக அத்தனை பேரும் தண்டனை அறிவிப்பார்கள். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடமே இருக்காது.